Assalamu alaikum wa alaikum salam.
அருமையானவர்களே, கேரள மாநிலத்தில் கடந்த மே மாத இறுதியில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியது. அப்போதிலிருந்தே அங்கு கனமழை கொட்டி வருகிறது. குறிப்பாக வயநாடு உள்ளிட்ட சில மாவட்டங்களில் கனமழை கொட்டியது. தென்மேற்கு பருவமழை தொடங்கி இரண்டு மாதத்திற்கு மேலான நிலையிலும் கேரள மாநிலத்தில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. வயநாட்டில் கடந்த இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆகிய இரண்டு நாட்களாக நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. இந்த நிலையில் முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அதிகாலை பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. முதல் நிலச்சரிவு முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அதிகாலை இரண்டு மணிக்கு நிகழ்ந்திருக்கிறது. இதன் பின்பு நாலு முப்பதுக்கு இரண்டாவது முறையாக நிலச்சரிவு நிகழ்ந்தது. சூரல்மலா பகுதியில் உள்ள ஒரு பள்ளி முழுவதும் மண்ணில் அடியில் அப்படியே புகுந்து போய்விட்டது. இதே நிலைதான் குடியிருப்புகளுக்கும் நிலவியது. இரவு தூங்கச் சென்றவர்கள் நிலச்சரிவில் அடித்து செல்லப்பட்டார்கள். இதில் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டோர் சிக்கியதாக கூறப்படும் நிலையில் இதுவரை ஒன்னு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழன் நண்பகல் இரண்டு மணி வரை இருநூத்தி தொண்ணூத்தி ஓரு பேர் பலியாகியுள்ளதாகவும் மீட்பு பணிகள் தொடர்ந்து நடந்து வருவதாகவும் கேரள முதல்வர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். வயநாடு நிலச்சரிவு கேரளாவில் இதுவரை ஏற்படாத பேரழிவு என்றும் அவர் கூறினார். வயநாடு பகுதியில் கடந்த சில நாட்களாகவே மழை பெய்து வந்த நிலையில் நள்ளிரவிலும் மழை நிற்காமல் பெய்தபடி இருந்தது. இதனால் பல இடங்களில் காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்தது. அதன் தொடர்ச்சியாக நிலச்சரிவும் ஏற்பட்டது. முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அதிகாலை இரண்டு முறை சூரல்மலை பகுதியில் அடுத்தடுத்து பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. முண்டக்கை, மேட்டுப்பட்டி, சூரல்மலை உள்ளிட்ட மூன்று பகுதிகளில் இருந்த வீடுகள் மண்ணில் அப்படியே புதைந்து போயின. மீட்பு பணி நடைபெற்று வருகிறது. வயநாட்டில் நாற்பத்தி ஐந்து முகாம்கள் உள்பட கேரள மாநிலம் முழுவதும் நூத்தி பதினெட்டு முகாம்களில் ஐயாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒரு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அருமையானவர்களே, நிலச்சரிவு ஏற்பட்ட இந்த பகுதிகள் இருக்கிறதே, இது நிலச்சரிவு அபாய பகுதி என்பதாக என்பது குறிப்பிடத்தக்கது.
நிலச்சரிவு என்பது பாறைகள், மண் பொருட்கள், குப்பைகள் போன்றவை திடீரென நகர்ந்து ஏற்படுகின்ற ஒரு புவியியல் நிகழ்வாகும். இயற்கை மற்றும் மனிதனால் உருவாக்கப்பட்ட பல்வேறு காரணிகளால் நிலச்சரிவுகள் ஏற்படுகின்றன. தொடர்ந்து மழை பெய்வது, கடுமையான நிலநடுக்கம், எரிமலை வெடிப்பு போன்ற இயற்கை காரணங்கள் அல்லது அதிக கட்டுமானம், காடுகள் அழிப்பு மற்றும் பயிர் முறைகளில் ஏற்படும் மாற்றங்கள் போன்ற மனிதனால் உருவாக்கப்பட்ட காரணிகளால் நிலச்சரிவுகள் ஏற்படுகின்றன. ஒரு நிலச்சரிவினை தூண்டும் காரணிகள் திடீரென ஏற்படுகின்றன அல்லது காலப்போக்கில் உருவாகின்றன. அருமையானவர்களே, கடவுளின் தேசம் என எல்லோராலும் கொண்டாடப்படும் கேரளா கொட்டி தீர்க்கும் கனமழை, பாய்ந்தோடும் பெருவெள்ளம், நடுங்க வைக்கும் நிலச்சரிவு என இயற்கை பேரிடர்களாலும் கொரோனா, நிஃபா வைரஸ், பறவை காய்ச்சல் என பயமுறுத்தும் வைரஸ் தொற்றுகளாலும் படகு விபத்துகளாலும் பேரழிவை சந்தித்துக் கொண்டே இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கேரளாவில் கொட்டி தீர்த்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளால் நானூத்தி எண்பத்தி மூணு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். பதினைந்து பேர் காணாமலே போயிருக்கிறார்கள். அடுத்த ஆண்டு மீண்டும் பருவமழை வெளுத்து வாங்க கேரளா அடுத்த இடரை எதிர்கொண்டது. வெள்ளம், நிலச்சரிவு போன்ற பாதிப்புகளில் சிக்கி நானூத்தி எழுபது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபதிலும் கனமழை கொட்டியதில் பெட்டிமுடி பகுதியில் பெரும் நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் சிக்கி எழுபது பேர் உயிரிழந்தனர். அதே ஆண்டில் கொரோனா வைரஸும் தாக்கியது. ஒவ்வொரு முறையும் இன்னல்களில் இருந்து கேரளா மீண்டெழுந்து வந்தாலும் ஆண்டுதோறும் ஏதேனும் ஒரு இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அருமையானவர்களே, பொதுவாக இது போன்ற அகால மரண செய்திகளை ஒரு இறைநம்பிக்கையாளர் பார்க்கும் போதும் கேட்கும் போதும் எப்படிப்பட்ட சிந்தனையில் இருக்க வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எந்த மாதிரியான பாடங்களையும் படிப்பினைகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என ஒரு நீண்ட பட்டியலுடன் கூடிய வழிகாட்டுதலை இஸ்லாம் நமக்கு காட்டியிருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைய இந்த அமர்வில் சில விஷயங்களை பேசவும் கேட்கவும் இருக்கின்றோம். முதலாவதாக, திடீரென மரணம் ஏற்படுவதிலிருந்து பாதுகாக்க வேண்டி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு துஆவை கற்றுத் தந்திருக்கிறார்கள். திடீரென ஏற்படுகின்ற அந்த மரணத்திலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு முஸ்லிமும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் திடீர் மரணங்களிலிருந்து பாதுகாப்பு தேடி கேட்க வேண்டிய ஒரு அற்புதமான, அழகான, அருமையான துஆவை சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த துஆவை தினசரி ஓதி வருவதன் மூலம் நம்முடைய இறுதி முடிவான மரணத்தை நல்ல மரணமாக இறைவன் அமைத்து தருவான் என்பது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்குறுதி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துஆவை இப்படி சொன்னார்கள்: அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹதுமி வ அஊது பிக்க மினத் தரத்தி வ அஊது பிக்க மினல் கரகி வல் ஹரகி வல் ஹரமி வ அஊது பிக்க அன் யதகப்பதனி அஷ்-ஷைத்தானு இன்தல் மௌத்தி வ அஊது பிக்க அன் அமூத ஃபீ சபீலிக முத்பிரா வ அஊது பிக்க அன் அமூத லதீகா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹதுமி, யா அல்லாஹ், நான் உன்னிடம் கட்டிடம் இடிந்து விழுந்து மரணித்து போவதை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக்க மினத் தரத்தி, உயரமான இடத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டு மரணித்து போவதை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக்க மினல் கரகி, தள்ளாமையில் மரணித்து போவதை விட்டும், வல் ஹரகி, தீயில் கருகி மரணித்து போவதை விட்டும், வல் ஹரமி, நீரில் மூழ்கி மரணித்து போவதை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக்க அன் யதகப்பதனிய ஷைத்தானு இன்தல் மௌத், மரணத்தின் போது ஷைத்தான் என்னை உரசிச் செல்வதை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக்க அன் அமூத்த ஃபீ சபீலிக முத்பிரா, உன் பாதையை விட்டும் புறமுதுகு காட்டியவனாக ஓடி வந்து மரணிப்பதை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக்க அன் அமூத லதீகா, தேள் பாம்பு போன்ற விஷ உயிரினங்கள் கடித்து இறந்து போவதை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் என்று இந்த பாதுகாப்பை ஒவ்வொரு நாளும் முஸ்லிம்கள் கேளுங்கள் என்பதாக, அப்படி கேட்பதின் மூலமாக திடீர் மரணத்திலிருந்தும் பாதுகாப்பை பெற முடியும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். சரி, திடீர் என ஏற்படுகின்ற அந்த மரணம் என்பது அது நல்லதா கெட்டதா என நாம் பார்க்கிற போது, மனிதர்களில் சிலர் நோயிற்று பல நாட்கள் படுக்கையில் இருந்து மரணிக்கிறார்கள். இன்னும் சிலர் விபத்துகளில் சிக்கி திடீரென அகால மரணம் அடைகிறார்கள். இந்த இரு வகையான மரணம் நல்லவர்களுக்கும் வரலாம், கெட்டவர்களுக்கும் வரலாம். கெட்டவர்களுக்குத்தான் திடீர் மரணம் என்பது ஏற்படும் என்கிற ஒரு பிழையான கருத்து நமக்கு மத்தியில் நிகழ்கிறது. அது தவறான கருத்து என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். திடீர் மரணத்திலிருந்து பாதுகாப்பு தேடிய நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீரென மரணிப்பதை கெட்ட மரணம் என்பதாக குறிப்பிடவில்லை என்பதை இங்கே நாம் அவதானிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். திடீர் மரணம் என்பது நீரில் மூழ்கி மரணித்தல், இடிபாடுகளுக்கு மத்தியிலே சிக்கி மரணிப்பது, வாகன விபத்தில் மரணிக்கக்கூடிய நிலை, கொலை செய்யப்பட்டு மரணித்தல், மரம் அறுந்து விழுந்து அல்லது மரத்திலிருந்து விழுந்து மரணிக்கக்கூடிய நிலை, தீப்பற்றி மரணித்தல், காலரா, வாந்தி பேதி, கொரோனா போன்ற நோயினால் மரணிப்பது அல்லது வைரஸ் தொற்றால் மரணித்தல், பிரசவ நேரத்தில் தாய் மரணிப்பது அல்லது பிறக்கிற அந்த குழந்தை மரணித்தல் போன்றவை போன்றவை இவைகள் எல்லாம் திடீரென ஏற்படுகிற மரணமாக பார்க்கப்படுகிறது. இது போன்ற மரணங்கள் நம்மை சுற்றி நிகழும் போது புத்தம் பொதுவாக இவர்களெல்லாம் கெட்டவர்கள், பாவிகள், இவர்கள் என்ன தப்பு செஞ்சாங்களோ தெரியல, அதனால்தான் இவங்களுக்கு இந்த மாதிரி நிகழ்ந்து விட்டது, திடீரென்று போய் சேர்ந்து விட்டார்கள் என்றெல்லாம் நமக்கு மத்தியில் பேசப்படுகிற நிலைகளை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஒரு இறை நம்பிக்கையாளனை பொறுத்த வரைக்கும் ஒருவருக்கு திடீரென மரணம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அவர் என்ன பாவம் செஞ்சாரோ அது இவருடைய கெட்ட மரணம் இது என்று கொள்வது எண்ணுவது என்பது ஒரு இறை நம்பிக்கையாளருக்கு அழகல்ல என்பதை நாம் இப்படி பேசக்கூடாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். மாறாக இறந்து போனவர்களின் பாவ மன்னிப்பிற்காக துஆ செய்வதோடு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது போன்ற திடீர் மரணங்களிலிருந்து அனைத்து மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்பதாக நாம் பாதுகாப்பு தேட கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் இது போன்ற திடீர் மரணங்கள் ஏற்படும் போது அந்த மரணம் நல்லவர்களுக்கு நல்லதாகவும் கெட்டவர்களுக்கு கெட்டதாகவும் அமையும் என்கிற இஸ்லாம் கூறும் எச்சரிக்கையில் நாம் அலட்சியமாக இருந்துவிடக் கூடாது. அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், சாலத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம அன் மௌத்தில் ஃபஜ்ஆ. நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் திடீர் மரணம் குறித்து நபியே நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்பதாக கேட்டபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ராஹத்துல் லில் முஃமின், அது ஒரு இறை நம்பிக்கையாளருக்கு நிம்மதியானதாகவும், வ அஹதத்து அஸஃபிலில் ஃபாஜிர், பாவம் செய்து வாழுகின்ற கெட்டவனுக்கு அது கை சேதமாகவும் அமைந்து விடுகிறது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்படியானால் மௌத் மரணம் என்பது அது எப்பொழுதும் வரலாம். மரணிக்கிற அந்த நேரத்தில் நாம் நல்ல செயல்பாடுகளை செய்து அல்லாஹ்வுக்கு பொருத்தமான நல்லடியார்களாக இருக்கிற நிலையில் நமக்கு மரணம் வந்தால் நமக்கு அது நல்லதாக அமையும். அதே நேரத்தில் பாவமான ஒரு காரியத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற நிலையில் அந்த மரணம் நமக்கு வந்துவிட்டால் பாவியாக நரகவாசியாக நாம் மரணிக்கிற ஒரு நிலை ஏற்பட்டு விடும் என்பதை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விளக்கி தந்தார்கள். ஆகவே நாம் நல்லவராக இருப்பினும் பாவம் செய்பவராக இருப்பினும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீர் மரணத்தை விட்டும் பாதுகாப்பு தேடி இருப்பதை அடிப்படையாக கொண்டு நாமும் திடீரென ஏற்படக்கூடிய அந்த மரணத்திலிருந்து அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடிக்கொள்வது அது சிறப்பானது என்பதை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். நம்முடைய இறுதி முடிவு இருக்கிறதே அது நல்லதாக அமைய வேண்டும். அதை அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் சொன்னான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இறை நம்பிக்கையாளர்களே, அஞ்ச வேண்டிய பயப்பட வேண்டிய முறையில் அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள். முஸ்லிம்களாகவே அன்றி நீங்கள் மரணித்து விட வேண்டாம் என்பதாக குர்ஆனினுடைய மூணாவது அத்தியாயம் நூத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன். உம்மிடம் உறுதியான அந்த மரணம் வரும் வரை உமது இரட்சகனை நீர் வணங்குவீராக என்பதாக குர்ஆனினுடைய பதினைந்தாவது அத்தியாயம் தொண்ணூத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கின்றான். அருமையானவர்களே, அப்படியானால் நாம் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்ற நல்லடியார்களாக இந்த உலகத்தில் நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். நாம் தொழ வேண்டும், நோன்பு வைக்க வேண்டும், இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றி நடக்க வேண்டும் என்பது அது விட்டு விட்டு செய்யக்கூடிய ஒன்று அல்ல. நாம் நினைத்தால் நாம் செய்வது, நமக்கு கஷ்டமாக இருந்தால் கொஞ்சம் விலகி நிற்பது என்பதல்ல. மரணம் உறுதியான அந்த மரணம் என்பது அது உண்மையானது. என்றாவது ஒரு நாள் அது வந்தே தீரும். அது எப்பொழுது வரும், எந்த நேரத்தில் வரும், எந்த சூழ்நிலையில் வரும், எந்த ரூபத்தில் வரும் என்பதை நம்மால் கணித்து விட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மரணம் நமக்கு எப்பொழுதும் வரலாம் என்று இருக்கிற போது நாம் அந்த மரணம் நமக்கு எப்பொழுதும் வரலாம் என்கிற அந்த எண்ணத்தில் நம்மை நாம் அல்லாஹுக்கு பிடித்தமான நல்லடியார்களாக நம்மை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் இந்த உலகத்தில் இருந்து நாம் விடைபெற்று செல்ல வேண்டும் என்கிற எண்ணத்தோடு நாம் வாழ்ந்து வருகிறோம். அப்பொழுது நமக்கு மரணம் வருகிறது என்று சொன்னால் அல்லாஹுக்கு பிடித்தமான நல்லடியார்களாக இந்த உலகத்திலிருந்து விடைபெற்று செல்கின்ற பாக்கியம் நமக்கு கிடைக்கும். வயநாடு பசுமையான இயற்கை வளம் நிறைந்த ஒரு பூமி இன்றைக்கு வெள்ளக்காடாக காட்சியளிக்கிற நிலையை நாம் பார்க்கிறோம். பல குடும்பங்கள் அழிந்துவிட்ட ஒரு சூழ்நிலை. ஒவ்வொரு குடும்பத்தில் இருந்த உறவுகளும் பெற்றவர்கள் பிள்ளைகளை காணாமல், பிள்ளைகள் பெற்றவர்களை காணாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம்.
என்னுடைய பெற்றவர்கள் எங்கே போனார்கள் என்று தெரியவில்லை என்று அழுது கொண்டிருக்கக்கூடிய முகாமில் தங்க வைக்கப்பட்டிருக்கிற சிறுவர்களை பார்க்கிறோம். மற்ற சிறுவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து அமர்ந்து எங்கேயும் இருக்க மாட்டாங்க, வந்துருவாங்க, கிடைச்சிருவாங்க என்றெல்லாம் ஆறுதல் வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நிலை. யாரும் யாருக்கும் ஆறுதல் சொல்லி தேற்றிவிட முடியாத ஒரு சூழ்நிலை. எங்கு பார்த்தாலும் மரண ஓலங்களும் அழுகை குரல்களும் கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. தோண்ட தோண்ட மீட்பு படையினரால் தோண்ட தோண்ட ஒவ்வொரு இடங்களில் இருந்தும் அந்த சேரோடு கலந்து மண்ணோடு கலந்தவர்களாக கைகள் தனியாக கால்கள் தனியாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒரு ஜனாசாவை பொடித்து அப்படி எடுக்கிற போது அந்த ஜனாசா அழுகிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. யார் என்று அடையாளம் காண முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய பிரேதங்களுடைய நிலைகளை எல்லாம் இன்றைக்கு அதிகம் அதிகமாக அந்த நிலையில் அங்கே பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். அந்த நிலச்சரிவு ஏற்படுவதற்கு முன்னால் மாலை நேரத்தில் ஸ்கூலில் பிள்ளைகளோடு விளையாண்டு கொண்டிருந்த ஒரு ஆசிரியரை இணையதளத்தில் நம்மால் பார்க்க முடிகின்றது. கிரவுண்டில் தன்னுடைய மாணவிகளை சைக்கிளில் வைத்துக் கொண்டு அந்த கிரவுண்டை அப்படியே வலம் வந்து கொண்டிருக்கிறார் அந்த ஆசிரியை. மறுநாள் இரவு தங்கி மறுநாள் காலை விடுகிறது. அந்த ஸ்கூலும் அந்த இடத்தில் இல்லை, அந்த மாணவர்களும் அந்த மாணவிகளும் அங்கே இல்லை, ஆசிரியையும் உயிரோடு இல்லை என்கிற நிலையை நம்மால் பார்க்கப்படுகின்றது. பள்ளிவாசலில் எச்சரிக்கை விடுக்கப்படுகின்றது. எச்சரிக்கை விடப்பட்ட கொடுத்த அந்த இமாம் எங்கே சென்றார் என்று தெரியவில்லை. அந்த பள்ளிவாசல் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிருக்கிறது என்பதை நாம் செய்திகளின் மூலமாக ஊடகங்களின் மூலமாக பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட நிலைகளை எல்லாம் இன்றைக்கு வயநாட்டில் நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால் எல்லாவற்றையும் இழந்து நிற்கக்கூடிய உறவுகளை நாம் பார்க்கிறோம். யார் யாருக்கு ஆறுதல் சொல்வது என்று சொல்ல முடியாத அளவுக்கு இன்றைக்கு வீடுகளை இழந்தவர்களாக, சொத்துக்களை இழந்தவர்களாக, தன்னுடைய குடும்பத்தினுடைய உறுப்பினர்களை இழந்தவர்களாக, ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்களாக பனிரெண்டு பேர் பதிமூணு பேர் சொந்த பந்தங்களாக உறவுகளாக வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் ஒட்டுமொத்த எங்களுடைய வம்சமே அழிந்து போனது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு குடும்பமும் அழிந்து போயிருக்கக்கூடிய சூழ்நிலைகளை இன்றைக்கு வயநாட்டிலே இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களை, மரண ஓலங்களால் அழுகுரல்களால் தத்தளிக்கின்று கொண்டிருக்கிறது இன்றைக்கு வயநாடு. அருமையானவர்களே, ஒரு முஸ்லீமாக இந்த நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்மால் இயன்ற உதவிகளை செய்வதற்கும் அவர்களுக்காக அந்த மக்களுக்காக வேண்டி துஆ செய்வதற்கும் நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஒரு செய்தி, ஒரு மனிதன் காட்டின் வழியாக நடந்து சென்று கொண்டிருக்கின்றான். அவனுக்கு தாகமாக இருக்கிறது. பக்கத்தில் இருக்கிற கிணற்றில் இறங்கி அவன் தண்ணீரை பருகிவிட்டு மேலே வருகிறான். மேலே வந்ததற்கு பிறகு பார்க்கிறான், அங்கே ஒரு நாய் தாகித்து நின்று கொண்டிருக்கிறது. அந்த நாயினுடைய தாகத்தை போக்க வேண்டும் என்பதற்காக மீண்டும் அந்த கிணற்றுக்குள் தன்னுடைய காலுறையை விட்டு கொஞ்சம் தண்ணீரை எடுத்து தாகித்து நிற்கக்கூடிய அந்த பிராணிக்கு, அந்த நாய்க்கு நீரை புகட்டுகின்றான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு இந்த செய்தியை சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஷக்கரல்லாஹு லஹு ஃபகஃபர லஹு. அந்த நாயினுடைய அந்த தாகத்தை அதன் மீது இரக்கம் பட்டு அவன் போக்கியதின் காரணத்தினால் அல்லாஹ் அவனது இந்த செயலை மிகவும் மதித்தான் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதன் விளைவாக அவனது பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது அதை கேட்டுக்கொண்டிருந்த அந்த சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் வ இன்ன லனா ஃபில் பஹாயிமி ல அஜ்ரா. அல்லாஹ்வின் தூதரே, பிராணிகளுக்கு சேவை செய்தாலும் அதற்கு இரக்கம் காட்டினாலும் அதற்கு நன்மை கிடைக்குமா என்று கேட்டார்கள். நம்முடைய பாவங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விடுமா என்று கேட்டார்கள். அதற்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, ஃபீ குல்லி தி கபிதி ரத்பத்தின் அஜ்ரின், ஈரமான ஈரலுடைய ஈரமான ஈரலுடைய எந்த ஒன்றுக்கும், அதாவது எந்த ஒரு உயிர் பிராணிக்கும் சேவை செய்தாலும் அதற்கு உதவி செய்தாலும் நன்மை கிடைக்கும் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே இது போன்ற சந்தர்ப்பங்களில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சாதாரணமாக ஒரு பிராணிக்கு வாயில்லாத ஜீவன் என்பதாக சொல்வோமே, அந்த அந்த மாதிரியான ஒரு பிராணிக்கு சொல்ல போனால் இஸ்லாமியர்கள் முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் நாய் என்று சொன்னால் அதை கொஞ்சம் ஒருபடி நீங்கள் ஒதுக்கி வைத்து பார்க்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. அசுத்தம் என்பதாக சொல்கிறது, வீட்டில் வளர்க்கக்கூடாது என்பதாக சொல்கிறது, பரக்கத்திற்குரிய மலக்குகள் வருகை தர மாட்டார்கள் என்பதாக சொல்கிறது, வேட்டைக்காக தோட்டங்களில் வளர்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்கிறது. அப்படிப்பட்ட அந்த நாய்க்கு ஒருவர் நீர் புகட்டினார், அதற்கு இரக்கம் காட்டினார், அதற்கு உதவி செய்தார், அதற்கான கூலி அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது, நன்மைகளின் பட்டியலில் அவர் சேர்க்கப்படுகிறார் என்று சொன்னால், சாதாரண ஒரு பிராணிக்கு உதவி செய்கின்ற பொழுது இவ்வளவு மாண்புகள் இந்த மார்க்கத்தில் இருக்கிறது என்கிற நேரத்தில் நம்மோடு இருக்கிற சக மனிதர்களாக இருக்கிற அந்த மக்களுக்கு நாம் செய்கின்ற அந்த உதவி என்பது இவ்வளவு பேருபகாரத்தை பெற்று தரும் என்பதை நாம் கொஞ்சம் கவனித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் பிற மனிதர்களுக்கு செய்யக்கூடிய உதவி அல்லாஹுக்கு செய்யக்கூடிய சேவை என்பதை கவனத்தில் வைத்து செயல்பட வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையினுடைய நாளில் அல்லாஹ் மனிதனிடம் சொல்லுவானாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா இப்ன ஆதம் மரில்து ஃபலம் தஇதுனி, மனிதனே நான் நோயாளியாக இருந்தேனே, நீ ஏன்பா என்ன வந்து நலம் விசாரிக்க வரல என்று மனிதனை பார்த்து, அடியானை பார்த்து நாளை மறுமையிலே அல்லாஹு தாலா கேட்பானாம். அப்பொழுது அந்த மனிதன் கேட்பானாம் அல்லாஹ்விடத்தில், யா ரப்பி கைஃப அஊதுக வ அன்த ரப்புல் ஆலமீன், நான் யா அல்லாஹ் நீதானே அனைத்துலகையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிற இரட்சகனாக இருக்கிறாய், உன்னை எப்படி நான் வந்து நலம் விசாரிப்பது என்பதாக கேட்பான். அப்போது அல்லாஹு தாலா சொல்லுவான், அமா அலிம்த அன்ன அப்தி ஃபுலானன் மரித ஃபலம் தஅதுஹு அமா அலிம்த அன்னக லவ் உதத்த லவ் லவஜத்தனி ஐந்தஹு, இந்த மனிதன் நோயிட்டிருந்தது உனக்கு தெரியும் தானே, ஆனால் அவனது உடல் நலம் பற்றி நீ விசாரிக்க செல்லவில்லையே, நீ அவனை அப்படி நலம் விசாரிக்க சென்றிருந்தால் அங்கே என்னை பார்த்திருப்பாய் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறுவான். மீண்டும் அல்லாஹ் சொல்லுவான், யா இப்ன ஆதம் இஸ்ததாஅதுக ஃபலம் துதைம்னி, மனிதா உன்னிடம் நான் உணவு கேட்டேனே, நீ ஏன் எனக்கு உணவு அளிக்கவில்லை என்பதாக கேட்பான். அதற்கு மனிதன், யா ரப்பி வ கைஃப உத்ஐமுக வ அன்த ரப்புல் ஆலமீன், அகில உலகங்களின் இரட்சகன் நீ, எப்போது நீ பசியோடு இருந்தாய், நான் உனக்கு எப்படி உணவளிப்பது என்பதாக கேட்பான். அப்பொழுது அல்லாஹ் அமா அலிம்த அன்னஹு இஸ்ததாமக அப்தி ஃபுலானுன் ஃபலம் துதைமுஹு அமா அலிம்த அன்னக லவ் அதாம்தஹு லவஜதத ஸாலிக இந்தி. அப்போது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா, இந்த மனிதன் பசியோடு இருந்ததை நீ அறிந்திருந்தாய் அல்லவா, ஆனால் அவனது பசியை நீ போக்கிட உணவு கொடுக்கவில்லையே, நீ அவனுக்கு உணவு கொடுத்திருந்தால் அங்கே என்னை பார்த்திருப்பாய், நீ அவனது தேவையை நிறைவேற்றி இருந்தால் அதற்கான நற்கூலியை இப்போது பெற்றிருப்பாய் என்பதாக அல்லாஹு தாலா கூறுவான். மீண்டும் அல்லாஹ் சொல்லுவான், யா இப்ன ஆதம் இஸ்தஸ்கைதுக ஃபலம் தஸ்கினி, மனிதா நான் தாகித்த நிலையில் உன்னிடம் வந்து தண்ணீர் கேட்டேனே, ஏன் எனக்கு நீ குடிக்க தண்ணீர் தரவில்லை என்பதாக கேட்பான். அதற்கு மனிதன், யா ரப்பி கைஃப அஸ்கைக வ அன்த ரப்பில் ஆலமீன், அகில உலகங்களின் அதிபதியாக நீ இருக்கிறாய், யா அல்லாஹ் எப்போது நீ தாகித்திருந்தாய், உனக்கு எவ்வாறு நான் தண்ணீர் புகட்டுவது என்பதாக கேட்பான். அப்போது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இஸ்தஸ்காக அப்தி ஃபுலானுன் ஃபலம் தஸ்கிஹி அமா இன்னக லவ் சகைத்தஹு வஜதத ஸாலிக இந்தி, இந்த மனிதன் அவன் தாகத்தோடு இருந்ததை நீ அறிந்திருந்தாய் அல்லவா, ஆனால் அவனது தாகத்தை போக்குவதற்காக நீ தண்ணீர் கொடுக்கவில்லையே, நீ அவனுக்கு தண்ணீர் கொடுத்து தாகத்தை தீர்த்திருந்தால் அங்கே என்னை பார்த்திருப்பாய், நீ அவனது தேவையை நிறைவேற்றி இருந்தால் அதற்கான நற்கூலியை இப்போது இங்கே பெற்றிருப்பாய் என்பதாக அல்லாஹு தாலா கூறுவான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்போது நாம் கவனிக்க வேண்டும், மனித குலத்திற்கு செய்யும் ஒரு சேவையை இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா தனக்கு செய்யும் சேவைக்கு அது ஒப்பாக்கி கூறுவதிலிருந்தே மனிதகுல சேவையின் முக்கியத்துவத்தை இதன் மூலமாக இந்த மனித சமூகத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உணரத் தருகின்றான். எனவேதான் அல்லாஹ் சொன்னான், வமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யன்னாஸ ஜமீஆ. எவர் ஒரு உயிரை வாழ வைக்கின்றாரோ அவர் ஒட்டுமொத்த உயிரையும் வாழ வைத்தவரை போன்றவர் என்றார் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா. எனவேதான் இஸ்லாமிய மக்கள் இன்றைக்கு துயர் துடைப்பதற்காக வேண்டி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் முஸ்லிம்கள் என்பதற்காக அல்ல, மனிதகுல சமூகத்தை சார்ந்தவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எந்த சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் யார் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அங்கே இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள் உதவி செய்வதற்காக, உதவிக்கரம் நீட்டுவதற்காக, தன்னுடைய உயிரையும் பொருட்படுத்தாமல் உழைப்பதற்காக முன்னால் வந்து நிற்பார்கள் என்பதை கடந்த கால வரலாறுகளும் நிகழ்காலமும் இன்றைக்கு நிரூபித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அபு சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஐயுமா முஃமினின் அதாம முஃமினன் அலா ஜூஇன் அதாமஹுல்லாஹு யௌமல் கியாமத்தி மின் சிமாரில் ஜன்னா. எந்த ஒரு இறை நம்பிக்கையாளர் பசித்திருக்கும் ஒரு இறை நம்பிக்கையாளருக்கு உணவளிக்கின்றாரோ அல்லாஹ் அவருக்கு சுவனத்து கனிகளை மறுமையில் வழங்குவான் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ அய்யுமா முஃமின் சகா முஃமினன் அலா லமைன் சகாஹுல்லாஹ் யௌமல் கியாமத்தி மினர் ரஹீகில் மக்தூம். எந்த ஒரு இறை நம்பிக்கையாளர் தாகித்திருக்கக்கூடிய ஒரு இறை நம்பிக்கையாளருக்கு தண்ணீர் கொடுக்கின்றாரோ அல்லாஹ் அவருக்கு ரஹீகுல் மஹ்தூம் என்கிற அந்த சுவனத்தினுடைய அந்த நீரை மறுமையில் புகட்டுவான் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ அய்யுமா முஃமின் கஸா முஃமினன் அலா உரி கஸாஹுல்லாஹு மின் ஹுதுரில் ஜன்னா. எந்த ஒரு இறை நம்பிக்கையாளர் ஆடை இல்லாத ஒரு இறை நம்பிக்கையாளருக்கு அணிய ஆடையை கொடுக்கிறாரோ அல்லாஹ் அவருக்கு சுவனத்து பட்டாடையை மறுமையில் அணிவிப்பான் என்பதாகவும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வேறு ஒரு அறிவிப்பில் மூமின் மூமினுக்கு செய்வதல்ல, ஒரு மூமின் எந்த ஒரு அடியாராக இருந்தாலும், எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும், எந்த மனிதராக இருந்தாலும் அவர்களுக்கு உதவி செய்தால் அந்த மோமீனுக்கு இந்த பாக்கியமெல்லாம் கிடைக்கும் என்பதாகவும் மற்றொரு இடத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆகவே உலக மாந்தருக்கு சேவை செய்தல், மனித நேயத்தோடும் மனிதாபிமானத்தோடும் நடத்தல் என்கிற மகத்தான பணியை இஸ்லாம் இபாதத்தாக வழிபாடாக கருதுகிறது என்கிற போது அதிகம் அதிகமாக பிறருக்கு நாம் உதவி செய்ய வேண்டும், மனிதநேய பண்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். அதற்காக எல்லையில்லா பல நன்மைகளை அது நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வாரி வழங்குகிறது என்பதையும் மனதிலே ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, நமது தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை நிலச்சரிவால் உயிரிழந்த முஸ்லிம் சமூக மக்களுக்கு ஷஹீதுகளின் அந்தஸ்து கிடைக்க துஆ செய்வதோடு காயமடைந்தவர்களுக்கு பரிபூரண ஷிஃபா கிடைப்பதற்கும் தங்களது நெருங்கிய உறவுகளை இழந்து தவிப்பவர்களுக்கு தகுந்த பகரத்தையும் மன ஆறுதலையும் வழங்கிட அல்லாஹ்விடம் பிரார்த்திக்குமாறு உடைமைகளையும் வசிப்பிடத்தையும் இழந்து நிர்கதியாக நிராயுதபாணியாக தவிக்கும் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களின் துயர் துடைக்க பேருதவி செய்யுமாறும் கோரிக்கை வைத்துள்ளது. எனவே அதன் அடிப்படையிலே இந்த வார நமது பள்ளியினுடைய ஜும்மா வசூல் அப்படியே முழுவதுமாக வயநாடு மக்களுக்கு நமது நிர்வாகத்தின் சார்பாக ஜமாத்துல் உலமாவின் மூலமாக கொடுப்பதற்காக முடிவு செய்யப்பட்டுள்ளது. தாராளமாக பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்காக அதிகம் அதிகமாக உதவி செய்யும்படியும் துஆ செய்யும்படியும் கேட்டுக்கொள்கின்றோம். இங்க முன்னாடியே இதை அறிவிப்பு செய்திருந்தால், தெரிந்திருந்தால் அதிகமான தொகை கொண்டு வந்திருக்கலாமே, இப்பொழுது எப்பொழுதும் போல கொஞ்சமாக தானே கொண்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் உள்ளவர்கள் வருகின்ற வக்திலும் கூட இன்றைக்கு முழுவதும் எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் அடுத்து பள்ளிக்கு வருகிற போது வீட்டில் இருந்து அதிகமான தொகைகளை கொண்டு வந்து நீங்கள் அந்த வயநாடு பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்காக தந்தீர்கள் என்று சொன்னால் அது உரிய முறையில் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். எப்போதுமே மனிதநேய பணிகளில் முன்வரிசையில் நின்று களப்பணியாற்றும் முஸ்லிம் சமூகம் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களின் துயர் துடைக்க பேருதவி செய்து பெருங்கருணையாளன் அல்லாஹ் மகத்தான நற்கூலிகளை அந்த மக்களுக்கு ஈருலகிலும் கொடுத்து அருள்பாலிப்பானாக. கேரள மக்களை மழை வெள்ளத்திலிருந்தும் நிலச்சரிவு மற்றும் இதர ஆபத்துகளிலிருந்து முழுமையாக இறைவன் பாதுகாப்பானாக. அல்லாஹ் அனைத்து மக்களையும் பேரிடர்களிலிருந்து காத்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ரஹ்மானே, எங்களின் பாவம் நீங்கிடச் செய்வாயே.